வணக்கம் இனிய மக்களே. பகுத்தறியும் ஆன்மீக சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ரசவாத கலை அற்புதங்கள். ரசவாத கலை என்பது விஞ்ஞானம், அறிவியல் முறை. இந்த வாதம் தெரிந்தால் அனைத்து விதமான விஞ்ஞானங்களையும் நாம் பயன்படுத்தி கொண்டு வர முடியும். இந்த ரசவாத கலையை பற்றி உங்களுக்கு அடுத்த பதிவில் விரிவாக கூற இருக்கிறேன். இந்த பதிவில் பாதரசத்தில் உருவாக்கப்பட்ட ரசமணி ரசவாத கலையில் இதுவும் ஒரு வகை. இந்த மணி உள்ள அற்புதங்களையை நாம் இப்பதிவில் நான் உங்களுக்கு கூற இருக்கிறேன். பாதரசத்தை பல வகைகளில் சுத்தம் செய்து அதற்கு தேவையான பல மூலிகையில் புடமிட்டு சாரணை செய்து பயன்படுத்த வேண்டும். நாம் அருகிலோ அல்லது நம் உடன் வைத்திருந்தாலோ உடலில் பித்தம், வாதம், கபம் இம்மூன்று நாடிகளையும் சமநிலைப்படுத்தி உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக செயல்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. இந்த ரசமணி அநேக அற்புத குணங்களும் இருக்கின்றன. அடுத்த பதிவில் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.